பாலுக்கான ஊக்கத்தொகையை லிட்டருக்கு ரூபாய் 5ஆக வழங்க வேண்டும் என கோரி பால் உற்பத்தியாளர் சங்கம் கோரிக்கை. பால் கொள்முதல் விலையை உயர்த்திடவும் ஊக்கத்தொகை போனஸ் வழங்க கோரி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஆமணக்கம் தூண்டி, ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு, வீரசோழபுரம் உள்ளிட்ட கடைவீதி பேருந்து நிறுத்தங்களில் கறவை மாடுகளுடன் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாயிகள் சங்க ஒன்றிய செயலாளர் டி தியாகராஜன், சுந்தரமூர்த்தி, சொக்கலிங்கம் ஆகியோர் தலைமையில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க மாநில தலைவர் முகமது அலி சிறப்புரையாற்றி பேசினார். விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் ஆர் மணிவேல், சிபிஎம் ஒன்றிய செயலாளர் எம் வெங்கடாச்சலம், மாதர் சங்க மாவட்ட தலைவர் பி பத்மாவதி, பால் உற்பத்தியாளர் சங்க மாவட்ட தலைவர் பி கிருஷ்ணமூர்த்தி, வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் ஆர் ரவீந்திரன், விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் ஆர் செந்தில்வேல், தமிழ்நாடு பால் உற்பத்தி சங்க மாவட்ட செயலாளர் ஆர் மகாதேவன் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். பாலுக்கான கொள்முதல் விலையை லிட்டர் ஒன்றுக்கு ரூபாய் 10 என உயர்த்தி வழங்கிடவும், பாலுக்கான ஊக்கத்தொகை இதர மாநிலங்களில் வழங்குவது போல் லிட்டர் ஒன்றுக்கு 5 ரூபாய் என அரசு வழங்க வேண்டும், தமிழகத்தில் ஆவினுக்கு சொந்தமான தீவன ஆலைகளை முழுமையாக இயக்கி மாட்டுத் தீவனத்தை 50% மானிய விலையில் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் வெல்லட்டும்.
தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய சார்பில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக அரியலூர் மாவட்டத்தில் இன்று இடைக்கட்டுக்கு சொசைட்டியை ஒட்டியுள்ள பால் உற்பத்தியாளர்கள் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தோழர் மணிவேல் அவர்களும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பால் உற்பத்தியாளர்கள் கடுமையான நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் சுமார் 9,000 ஆரம்ப பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கிறது. இதன் மூலமாக 30லிருந்து 35 லட்சம் வரையிலும் ஒவ்வொரு நாளும் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது. ஆனால் மொத்த உற்பத்தி ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு 2 கோடி லிட்டர். அதில் ஒரு 10லிருந்து 15% கூட ஆகலை இவங்க ஆவின் நிர்வாகம் கொள்முதல் செய்கிறது. ஆக இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், ஆவின் நிர்வாகம் பால் கொள்முதலை 1 கோடி லிட்டராக உயர்த்த வேண்டும் ஒரு நாளைக்கு. இப்பொழுது 35 லட்சம் லிட்டர் என்று சொல்கிறார்கள். அதை 1 கோடி லிட்டராக உற்பத்தியை கூடுதலாக்க வேண்டும். முதல் கட்டமாக 50 லட்சமாக உயர்த்துவதற்கான கட்டுமானத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன் நாங்கள் சொல்கிறோம் என்றால், தனியாரை நம்பி பால் உற்பத்தி கொள்முதல் விற்பனை இருந்தால் அவர்கள் எந்த நேரத்தில் விலையை குறைப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகவேதான் ஆவின் நிர்வாகம் கொள்முதலை அதிகப்படுத்த வேண்டும், விரிவுபடுத்த வேண்டும். அருகாமையில் உள்ள கர்நாடக மாநிலத்தில் ஒரு மொத்த உற்பத்தி ஒரு நாளைக்கு 1 கோடி லிட்டர். ஆனால் 50 லட்சம் லிட்டரை அந்த மாநிலத்தில், நம்ம மாநிலத்தில் இருக்கிறது மாதிரி ஆவின் இருக்கிறது மாதிரி அங்கே நந்தினி என்ற கூட்டுறவு அமைப்பு அவங்க கொள்முதல் செய்கிறாங்க. 1 கோடி லிட்டர்ல 50 லட்சம் லிட்டர் கொள்முதல் பண்ணுறாங்க. அதே போல் அருகாமையில் உள்ள ஆந்திராவிலோ உத்தரப்பிரதேசத்திலோ மகாராஷ்டிராவிலோ அல்லது குஜராத்திலோ அதுபோல தான் 40லிருந்து 50% மேல் மொத்த உற்பத்தியில் கொள்முதலே கூட்டமைப்பு பண்ணுகிறது. தமிழகத்தில் தான் தமிழக ஆட்சியாளர்கள் தனியார் பால் மொத்த வியாபாரிகளோட மறைமுகமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட்டு வைத்துக்கொண்டு ஆவின் கொள்முதலை குறைக்கிறார்கள், ஆவின் கொள்முதலை அதிகப்படுத்த மறுக்கிறார்கள். அப்போ ஆவினுக்கு கொள்முதல் அதிகமாகணும்னா ஒன்று அவங்களுக்கு விலை உயர்வு கிடைக்கணும், கொள்முதல் விலை உயர்வு கிடைக்கணும். ஆகவே நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னு சொன்னால், ஒரு லிட்டருக்கு 10 ரூபாய் இப்பொழுது இருப்பதை விட விலையை உயர்த்தி பசும்பாலுக்கு 45 ரூபாய் எனவும் எருமைப்பாலுக்கு 54 ரூபாய் எனவும் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்போ கால்நடை தீவனங்களுடைய செலவீனம் தான் உற்பத்தியாளர்களுக்கு கூடுதல் செலவீனம். அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கால்நடை தீவனங்களை தமிழ்நாடு அரசு கூடுதலாக உற்பத்தி செய்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க வேண்டும். 50% மானிய விலையில் கொடுக்க வேண்டும். அப்ப இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறையில் இந்த பெரும்பகுதி ஏழை அடித்தட்டு மக்கள் விவசாயிகள் பால் கறவை மாடுகளை வைத்து பராமரித்து வருகிறார்கள், வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். 15 லட்சம் குடும்பம் இதை நம்பி இருக்கிறது. இவர்களுக்கு வேறு எந்த விதமான சலுகைகளையும் தமிழ்நாடு அரசோ ஆவின் நிர்வாகமோ வழங்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு தீவனத்தில் 50% மானியம் வழங்க வேண்டும், கொள்முதல் விலை உயர்வை உருவாக்க கொடுக்க வேண்டும். அதே போல ஆவின் நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் ஊதாரித்தனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். நிர்வாக சீர்திருத்தம் செய்து ஆவின் நிர்வாகத்தினுடைய செலவினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்ப எப்ப நாங்கள் கேட்டாலும் எங்களுக்கு வருமானம் இல்லை, லாபம் இல்லை என்று சொல்கிறார்கள். பெருமளவு ஊழலும் ஊதாரித்தனமும் அது தாண்டவமாடுகிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த கோரிக்கையில வைத்து தான் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த கால்நடைகளோட கறவை மாடுகளோட ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதனுடைய அடுத்த கட்டமாக அனைத்து சங்கங்களும் இணைந்து அடுத்த கட்ட போராட்டமாக பால் நிறுத்த போராட்டத்தை நோக்கி செல்ல இருக்கிறோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முகமது அலி கே, தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்துடைய மாநில தலைவர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.